டிஜிட்டல் பொருளாதார அரசு முதலீடுகள் அவசியம், ஜனாதிபதி தெரிவிப்பு. வடக்கில் போதைப்பொருள் கடத்தல் பின்னணியில் இராணுவத்தினர், ஒப்புக்கொண்ட அரசாங்கம். கண்களை கட்டி வீதிகளில் நடந்த கொழும்பு மாநகர சபை தலைவர். இலங்கையில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை, ஆனந்த விஜயபால உறுதி. முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவுக்கு பிணை. குடும்ப சொத்தாக மாறிய அரச காணி, முன்னாள் அமைச்சர்களின் ரகசியம் அம்பலம். போதைப் பொருளை ரகசியமாக கைமாற்றும் அதிகாரி, சபையில் அம்பலப்படுத்திய ரிசாத் பதியுதீன். எதிர்கட்சியினரிடம் ஹிட்லர், ஐஎம்எஃப்பிடம் பூனை, நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டு. நீதிமன்றத்தை நாடும் செல்வம் அடைக்கலநாதன். விரைவில் சிஐடியிடம் சிக்கப்போகும் முன்னணி நடிகை கெஹல் பத்திரமவின் அதிர்ச்சி வாக்குமூலம். ஆவா குழு தலைவன் உட்பட இருவர் ஹெரோயின் குண்டுடன் கைது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் நேற்று டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் வளாகத்தில் ஜனாதிபதியும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நடைபெற்றது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களான இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு, ஆட்பதிவு திணைக்களம் மற்றும் கவுடெக் ஆகிய நிறுவனங்களின் டிஜிட்டல் மேம்பாட்டு திட்டங்களின் எதிர்கால செயற்பாடுகளை ஆராய்வது, செயல்படுத்துவதில் தாமதத்தை ஏற்படுத்தும் தடைகளை அடையாளம் காண்பது மற்றும் அந்த நோக்கத்திற்காக தேவையான கொள்கை மற்றும் நிர்வாக முடிவுகளை எடுப்பது போன்றவற்றை நோக்கமாக கொண்டு இந்த கூட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முன்மொழியப்பட்ட வரவு செலவு திட்ட அறிக்கையில் மைய காரணியாக உள்ள டிஜிட்டல் பொருளாதாரத்துடன் தொடர்புபட்ட அரசு முதலீடுகளுக்கு வலுவான அடித்தளத்தை அமைப்பது அவசியம் என்று ஜனாதிபதி இந்த கலந்துரையாடலில் வலியுறுத்தினார். மேலும் நாடு முழுவதும் தொலைத்தொடர்பு கோபுரங்கள் மற்றும் ஏனைய டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு தனியார் முதலீட்டாளர்கள் மற்றும் சந்தையை கையாள்பவர்களுக்கு மிகவும் உகந்த சூழலை உருவாக்க எடுக்க வேண்டிய முன்னெடுப்புகள் குறித்தும் இங்கு ஆராயப்பட்டது. கிராமத்திற்கு தொடர்பாடல் திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் இந்த திட்டத்தின் கீழ் மூன்று ஆண்டுகளில் ஐநூறு கோபுரங்களை நிறுவும் இலக்கு குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. அத்தோடு தேசிய அடையாள அட்டைகளை வழங்குவதில் தற்போது நிலவும் தாமதத்தை துரிதமாக சீரமைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் ஆட்பதிவு திணைக்கள அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மேலும் இலங்கைக்கு தனித்துவமான டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை விரைவுபடுத்தல், அமைச்சின் நிர்வாகம் மற்றும் செயற்பாட்டு கட்டமைப்புகளை வலுப்படுத்துதல், புதிய டிஜிட்டல் பொருளாதார அதிகார சபையை நிறுவுதல் மற்றும் வலுவான டிஜிட்டல் பொருளாதாரத்தை உருவாக்க தேவையான மனித வளங்களை உருவாக்குதல் என்பன குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. காணி அமைச்சை முன்னர் மேற்பார்வையிட்டு பல முன்னாள் அமைச்சர்கள் அரசாங்க நிலங்களை தமது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிர்ந்தளித்துள்ளதாக பிரதி அமைச்சர் அரவிந்த செனரத் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார்.
மேலும் சில அமைச்சர்கள் தனிப்பட்ட ரத்தினக்கல் அகழ்வு நடவடிக்கைகளுக்காக காணிகளை எடுத்துக் கொண்டதாகவும் அவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டின் காணி சீர்திருத்த சட்டம் இலக்கம் ஒன்றின் கீழ் கையப்படுத்தப்பட்ட காணிகள் முறையாக அளவிடப்படவில்லை என்றும் பிரதியமைச்சர் வெளிப்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் அந்த சட்டத்தின் கீழ் எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் கையப்படுத்தப்பட்டன என்பது யாருக்கும் சரியாக தெரியாது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். ஜனாதிபதி எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடம் ஹிட்லர் போன்று கத்துகின்றார். சர்வதேச நாணய நிதியத்திடம் மட்டும் பூனை போல் இருக்கின்றார். ஹிட்லர் அவருடைய சர்வாதிகாரத்திலேயே அழிந்தார் என்பதை ஜனாதிபதி நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்ட உரையின் போது என்னை இங்கு ஹிட்லர் என்றும் சர்வாதிகாரி என்றும் கூறினார்கள். அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து ஹிட்லரை தோற்கடித்தது போல எதிரணிகள் ஒன்றிணைந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தோற்கடிப்பார்களாம். ஆனால் யார் இங்கு ரஷ்யா அமெரிக்கா என்று கேட்டார். யார் இங்கு ரஷ்யாவாக இருந்தால் என்ன, அமெரிக்காவாக இருந்தால் என்ன, அது முக்கியமில்லை. ஹிட்லர் அவருடைய சர்வாதிகாரத்திலே அழிந்தார் என்பதுதான் முக்கியம். ஜனாதிபதி எங்களிடம் ஹிட்லர் போன்று கத்துவதை போன்று I M எஃப் கத்துங்கள் பார்க்கலாம். அங்கு மட்டும் பூனை போல் இருக்கிறீர்கள். சர்வதேச நாணய நிதியத்தை விரட்டுவதாக கூறிக்கொண்டே ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்தார். ஆனால் எங்களுக்கு போடும் சத்தத்தை சர்வதேச நாணய நிதியத்திற்கு போடுவதில்லையே. மக்களுக்கு அநியாயமாக வரி அறவிட வேண்டாம், பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என்று சர்வதேச நாணய நிதியத்திடம் கூறுங்களேன், அதை கூறமாட்டார் என்றார். பாதுகாப்பு தரப்பினரால் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருளை நுரைச்சோலை காவல்துறை பொறுப்பதிகாரியின் ஆதரவோடு விநியோகிக்கும் போதைப்பொருள் மாபியா தொடர்பிலான குரல் பதிவு அண்மைய நாட்களில் சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப்பொருளை மீண்டும் அதற்கு சொந்தமான கும்பலிடம் வழங்குவது தொடர்பில் குறித்த குரல் பதிவு அமைய பெற்றிருந்தது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று கேள்வி எழுப்பப்பட்டது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தனது உரையின் போது வடக்கு கிழக்கில் போதைப்பொருள் கடத்தலில் ராணுவமும் காவல்துறையும் தொடர்புபட்டிருப்பதாக குற்றம் சுமத்துகின்றார். ஆனால் அதில் உள்ள உண்மைத்தன்மையை அறிந்து கருத்து தெரிவிங்கள் என கூறியிருந்தார். இதன்போது அவரது உரையின் பின்னர் கருத்து வெளியிட்ட எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாத் பதியுதீன், சபாநாயகரை தற்போது பாதுகாப்பு பிரதியமைச்சர் போதைப்பொருள் கடத்தலில் ராணுவம் மற்றும் காவல்துறையின் ஈடுபாடு குறித்து கருத்து வெளியிட்டிருந்தார். ஆனால் தற்போது ஒரு குரல் பதிவு வெளியாகி சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்படுகிறது. நுரைச்சோலை காவல்துறை பொறுப்பதிகாரியின் நடவடிக்கை இதன் மூலம் அம்பலமாகியுள்ளது. இதற்கு என்ன பதிலை அரசாங்கம் கூறப்போகிறது என தெரிவித்துள்ளார். விழிப்புலனற்றோர் அன்றாடம் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நேற்று கண்கள் கட்டப்பட்ட நிலையில் கொழும்பு மாநகர முதல்வர் விராய்கலி பல்தசார் கொழும்பு நகரில் நடந்து சென்றார். அத்தகைய பார்வை குறைபாடுடைய குழுவினருடன் மாநகர சபை முதல்வர் விராய்கலி பல்தசார் இணைந்து கொழும்பை சுற்றி நடந்தார். இதன் மூலம் பார்வை குறைபாடுடையவர்கள் நகரில் எதிர்கொள்ளும் நடைமுறை சிக்கல்களை நேரடியாக அனுபவித்து அறிந்து கொண்டனர். கண் கட்டப்பட்ட நிலையிலிருந்தவர் பார்வை இல்லாமல் நகரில் நடப்பது எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளவே நான் கண் கட்டப்பட்டேன் என்று தெரிவித்தார். இந்த விழிப்புணர்வு நடைப்பயணத்தில் இலங்கையின் முதலாவது விழிப்புலனற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்தடி சில்வாவும் கலந்து கொண்டார். கொழும்பு நகரை அனைவரும் இலகுவாக பயன்படுத்தக்கூடிய வகையில் மேம்படுத்துவது தொடர்பாகவும் சவால்களையும் விழிப்புலனற்ற சமூகத்தின் தேவைகளையும் புரிந்து கொள்ள இந்த முயற்சி உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனுராதபுரம் பிரதேசத்தில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு தம்புத்தேகம நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அனுராதபுரம் எப்பாவள பிரதேசத்தில் உள்ள ஒரு ஆரம்ப பாடசாலையின் அதிபர் ஒரு கிலோவிற்கும் அதிகமான ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டார். எப்பாவல நல்ல முதாவ வீதி பகுதியில் கைது செய்யப்பட்ட முப்பது வயதுடைய நபர் ஒருவரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் அனுராதபுரம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன்போது குறித்த அதிபருக்கு சொந்தமானது என கூறப்படும் எப்பாவல எதகல பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றின் பின்னால் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு கிலோ நூற்று எண்பத்தி ஐந்து கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த அதிபர் அருகிலுள்ள குளத்தில் போட்டுச் சென்ற போதைப் பொருளை அளக்க பயன்படுத்தப்படும் மின்னணு தராசு மற்றும் பொலித்தீன் சீலர் இயந்திரம் ஒன்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். இதற்கு மேலதிகமாக கைது செய்யப்பட்ட அதிபரின் மனைவி தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகரசபையின் உறுப்பினராக இருப்பது பின்னர் தெரியவந்தது. மேலும் குறித்த அதிபரின் மகனும் சுமார் ஒரு மாதத்திற்கு முன்னர் இருபத்தைந்து கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டமை காரணமாக கைது செய்யப்பட்ட அதிபரை அவரது பதவியிலிருந்து இடைநிறுத்தம் செய்ய வடமத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் தீர்மானித்திருந்தார். இதற்கிடையில் கணவர் மற்றும் மகன் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளில் சிக்கியதன் காரணமாக பேலியகொட நகரசபை உறுப்பினரான தேசிய மக்கள் சக்தியின் பெண் உறுப்பினர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் அண்மையில் ஏற்பட்ட வெடிப்புச் சம்பவங்களை தொடர்ந்து இலங்கைக்கு எந்தவிதமான பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உறுதியளித்துள்ளார். தற்போது அத்தகைய அச்சுறுத்தல் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. எமது பாதுகாப்பு படைகள் தேசிய பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்துகின்றன. எனவே தேசிய பாதுகாப்பு குறித்து எந்த பிரச்சினையும் இல்லை என்று அமைச்சர் கூறினார். அத்துடன் திட்டமிட்ட குற்றக்கும்பல் தலைவர்கள் நாட்டிற்கு திரும்ப திட்டமிடுவதாக வெளியான செய்திகளுக்கு பதிலளித்தவர் தனது முந்தைய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக கூறினார். சில போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் அந்த கடத்தல் பாதையை விட்டுவிட விரும்புவதாக தெரிவித்துள்ளனர் என்றும் அத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் அந்த பாதையை விட்டு வெளியேற விரும்புவது ஒரு நேர்மறையான விடயம் என்று மட்டுமே தாம் தெரிவித்ததாகவும் அவர் விளக்கமளித்தார்.
நாட்டில் இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கையை மேலும் வலுப்படுத்தும் வகையில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இலங்கையர் தினம் நிகழ்வு நடைபெறுகின்றது. இதன் மூலம் இன ஒற்றுமை, மத ஒற்றுமை மேம்படுத்தப்பட்டு சமத்துவம் கட்டியெழுப்பப்படும் என்று கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். அத்துடன் அரசியல் மாஃபியாக்களிடமிருந்து விடுபட்ட யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றுகையில்,
ஆம் சபாநாயகர் அவர்களே, பிரதி சபாநாயகர் அவர்களே, விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்களுக்கெண்டா இது வந்து சரியாமல் இருக்கலாம் என்றால் அவர் எதிர்கட்சி அரசியல் எதிர்ப்பு அரசியலையே நாட்டம் கொண்டிருக்கின்றவர்களுக்கு இது சம்பந்தமாக விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கலாம். இருந்த போதிலும் கூட நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். இந்த வரவு செலவு திட்டம் என்பது இலங்கையில் இருக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைவரும், அது மாத்திரமல்ல இருக்கின்ற ஊடகங்களா அனைவருமே இந்த வரவு செலவு திட்டம் என்பது மக்களுக்கான வரவு செலவு திட்டம் என கூறுகின்ற ஒரு வரவு செலவு திட்டமாகும். அந்த வகையில் எனக்கும் பெருமையாக இருக்கின்றது, எங்களுக்கும் பெருமையாக இருக்கின்றது, எங்களுடைய அரசாங்கத்துக்கும் பெருமையாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் நான் இன்றைக்கு விசேடமாக நான் இருந்து பேசக்கூடிய விஷயங்களில் முக்கியமான விஷயமாக நான் எடுத்துக்கொள்ள இருந்தேன். என்றால் விசேடமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பேசப்படுகின்ற பொழுது கூடுதலாக வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்றோம். அதே நேரத்தில் இன்றைக்கு விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்களில் வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசுவது குறைவாக காணக்கூடியதாக இருக்கும். அவர்களும் கூட இது சம்பந்தமாக அந்த மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுகின்றார்களா என்று பார்க்கின்ற பொழுது கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது. ஒரு விடயம் இருக்கின்றது கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கும் கூட நன்றாக தெரியும். இன்றைக்கு தமிழ் மக்கள் விசேடமாக இந்த விசேடமாக இந்த கார்த்திகை மாதம் என்பது முக்கியமான மாதம். அது மாத்திரமல்ல, இந்த இந்த மாதங்களில் தான் விசேடமாக மாவீரர்களை நினைவு கூறுகின்ற மாதம். அது மாத்திரமல்ல, விசேடமாக வடகிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்கள் தாங்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற மாதம். அப்ப அந்த மாதத்தில் இருந்து கொண்டு நாங்கள் திரும்பி பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு பல தசாப்தங்களுக்கு முன்பு இருந்து இந்த நாட்டுக்கு ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் அல்லது தமிழ் மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என போராடிய இளைஞர்கள் அல்லது போராடிய மக்கள் எதிர்பார்த்தது என்ன?
அவர்களுடைய எதிர்பார்ப்பு, அவர்களுடைய ஆசைகள், அபிலாசைகள் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்கின்ற போது தான் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், விசேடமாக விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அங்கு இருக்கின்ற மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும். அந்த அந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக வேண்டி அவர்கள் போராடி இருந்தால் இன்றைக்கு அந்த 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 இளைஞர்களுடைய அல்லது அந்த மக்களுடைய கனவினை நனவாக்குகின்ற செயற்பாடுகளை எந்த ஒரு தமிழ் கட்சியாவது, எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதியாவது அன்றைய காலகட்டங்களில் அன்றைய இளைஞர்கள் யுவதிகள் செய்த அர்ப்பணிப்பு தியாகங்களை செய்கின்றார்களா, புரிகின்றார்களா என்று பார்க்கின்ற பொழுது கேள்விக்குறியான விடயங்கள். அது மாத்திரமல்ல, அன்றைக்கு அவர்கள் எதிர்பார்த்த இன்றைக்கு இந்த வடகிழக்கு பிரதேசம் என்பது இன்னைக்கு எங்களுக்கு இருக்குமே தெரியும். இன்றைக்கு ஒரு புறம் மக்கள் தொகை குறைந்து கொண்டு வருகின்றது, வறுமை கூடிய மாகாணம் என்று பார்க்கின்ற பொழுது வடக்கு மாகாணம், அடுத்து கிழக்கு மாகாணம். இன்றைக்கு இன்றைக்கு இந்த அது மாத்திரமல்ல, இன்றைக்கு தேசிய உற்பத்திக்கு கூடுதலான பங்களிப்பு செய்கின்ற மாகாணங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது குறைந்த பங்களிப்பு செய்கின்ற மாகாணம் வடக்கு மாகாணம், அடுத்ததாக கிழக்கு, அடுத்ததாக ஊவா மாகாணம். அப்ப அந்த வகையிலிருந்து பார்க்கின்ற போது எங்களுக்கு தெரிகின்றது, எங்களுடைய மாகாணங்களுக்கு கடந்த காலங்களில் இந்த நாட்டில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்களால் இந்த பிரச்சனைகளை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை, இந்த பிரச்சனைகளுக்கான உரிய தீர்வினை வழங்கவில்லை. அவர்கள் அவர்களுடைய மடியை மாத்திரம் நிறைத்துக் கொள்ளுகின்ற அரசியலை முன்னெடுத்தார்களே தவிர தமிழ் மக்களுடைய அல்லது முஸ்லிம் மக்களுடைய அல்லது மலையக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. அப்ப அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் என்றாக தெரிகின்றது இன்றைக்கு வடக்கில் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை. விசேடமாக ஆயிரத்தி கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு விசேடமாக யாழ் மாவட்டத்தில் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் மக்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஆறு லட்சத்தி பத்தாயிரம் மக்கள் தான் வாழுகின்றார்கள். அன்றைக்கு பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், இன்றைக்கு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள். அடுத்த வருடம் இது ஐந்தா நான்கா என்பது கூட சொல்ல தெரியாத ஒரு நிலைமை. அப்படியானால் எங்களுடைய அரசியல் அரசியல் இருப்பு இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றதா இல்லையா? இன்னைக்கு எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய பயணம் என்பது வேறு எதுவுமில்லை, தாங்களுடைய இருப்பு, தாங்களுடைய எம்பி பதவிகளை மாத்திரம் தக்க வைத்துக் கொள்கின்ற போது அந்நாளைக்கு அந்த எம்பிமார்களை கூட தெரிவு செய்வதற்கு கூட மக்கள் இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கின்றது. அந்த நிலைமைக்கான காரணத்தை நாங்கள் நல்ல முறையில் கண்டு கொண்டு அந்த நிலைமைகளில் இருந்து அந்த மக்களை மீட்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வேறு எதுவுமல்ல, விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. மறுபுறத்தில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், வேகமாக இன்றைக்கு தமிழ் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வெளியேற்றின் காரணமாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய குடிப்பரம்பல் மேலும் குறைந்து வருகின்றது. அந்த அந்த நிலைமையின் காரணமாக அது மாத்திரமல்ல, கல்வி ரீதியாக நாங்கள் எங்களுக்கு எல்லோருமே பெருமையாக பேசுகின்ற கல்வி புலத்துள் உள்ளவர்கள் வேறு எங்குமல்ல, வடமாகாணத்தில் அல்லது யாழ்ப்பாண யாழ்ப்பாணியர்களே கூடுதலாக கல்வி கற்றவர்களாக கடந்த காலத்திலிருந்து போற்றப்படுகின்ற ஒரு விடயம். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த கல்வி நிலைமை கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ச்சியாக பின்தங்கிய நிலை பின்தங்கிய நிலையை நோக்கியே நகர்ந்து கொண்டு வருகின்றது. ஆனால் ஒன்றை மறந்துவிட வேண்டாம், கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இருக்கின்ற வடக்கில் இருக்கின்ற கல்வியாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, கல்வி கற்கின்ற பிள்ளைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. நிச்சயமாக இன்றைக்கு இந்த கல்வி புலத்தில் உள்ளவர்களுடைய கல்வியை மேம்படுத்துகின்ற நடவடிக்கையை எடுக்க முடிவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்திற்கு மாத்திரமே என்பதை நீங்களும் புரிந்து கொள்வீர்கள் என்று தெரிகின்றது. அப்ப அந்த வகையில் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அப்ப அந்த வகையான ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அது எல்லா பாரிய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. போதைப் பொருள் மாபியாக்கள் இன்றைக்கு வடக்கை ஆளுகின்றது, வடக்கில் அச்சம் கொள்ளுகின்றது. அந்த நிலைமையில் இருந்து அதை மீட்பதற்கு வேறு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இங்க இருக்கின்ற நீங்கள்லாம் ஆதரவளிக்கின்ற இந்த இந்த சஜித் அணியினரை சார்ந்தவர்கள் அல்லது அவர்கள் கும்பலை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட மனோகணேசனுக்கு நன்றாக தெரியும், அந்த கும்பலை சார்ந்தவர்களை கடந்த காலம் இன்றைக்கு நேற்றல்ல எழுபத்தி எட்டாம் ஆண்டில் இருந்தே இந்த நாட்டில் அந்த வகையான ஒரு மாஃபியாக்களை உருவாக்குகின்ற நாசகர வேலையை உருவாக்குகின்றவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த உருவாக்குகின்ற போது சொல்லு வினாடி எதாண்ட கமாண்ணே
Okay, from your time then. Honorable uh, Gajendra Kumar Ponnambalam.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களே, ரெண்டு கேள்விகள். நீங்கள் சொன்னீங்கள் இப்போ இந்த கடைசி ஏழு மாதங்களாக கல்வி கொஞ்சம் எழும்புதுண்டு, என்னத்தை வச்சு சொல்றீர்கள்? அதை கொஞ்சம் ஆதாரபூர்வமாக வந்து சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கும் தெரியும், வடக்கில் வந்து கிழக்கில் வந்து இராணுவம் தான் போதைப் பொருளுக்கு வந்து பிரதான காரணம். எப்போ நீங்கள் இராணுவத்தை வந்து வெளியேற்ற போறீர்கள்?
ஒன்று, அதாவது நான் முதலில் முதலில் சொன்னது போன்று கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, கல்வி ரீதியாக விசேடமாக இன்றை கடந்த காலங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது, அதாவது கொழும்பில், அதாவது யாழ்ப்பாணத்தில் கல்வி கற்பதற்கு பதிலாக பிள்ளைகளை கொழும்புக்கு அனுப்புகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்று. இரண்டாவது, கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு, நூற்றுக்கு அதிகமான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமைக்கு நிர்பந்தத்துக்குள்ளாகி இருக்கின்றால் காரணம் இந்த போதைப் பொருள் மாஃபியா. அப்ப மாஃபியாக்களுடைய செயற்பாட்டின் காரணமாக ஓ ஆதார போதுமான ஆதாரங்கள் தேவையில்லை. அதாவது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்களுக்கு புரிய வேண்டும், தெரிய வேண்டும். இது புலத்தில் உள்ள யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டால் அதற்கு நான் செய்வதற்கு ஒன்றும் கிடையாது. இரண்டாவதாக நீங்கள் சொன்னீர்கள் விசேடமாக இந்த பிரச்சனைக்கு பின்னால் இராணுவம் இருக்கின்றது என்று, போலீஸ் இருக்கின்றது என்று, அதில் உண்மை இருக்கின்றது. ஆனால் இராணுவம் போலீசும் வேறாக இல்லை. அங்கு இருக்கின்ற மாபியாக்கள், அப்ப அந்த மாபியாக்களோடு இணைந்திருக்கின்றது. அந்த மாபியாக்களோடு அங்கு இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் பிணைந்திருக்கின்றார்கள். அப்ப அது மாத்திரமல்ல, அந்த அரசியல்வாதிகள் அண்மையில் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள்.
Honorable Ramalingam Chandrasekhar, you have two more minutes.
Gajendrakumar Ponnambalam அவர்களே, දෙන්න කමන්නේ විනාඩිය තප්පරයක්ද තප්පරයක්ද
Okay. You have only two more minutes, by the way. Yes, Honorable uh, Gajendra Ponnambalam.
அமைச்சர் அவர்களே, ஓ அமைச்சர் அவர்களே, நீங்கள் இராணுவம், போலீஸ் அதில் சம்பந்தப்படுற போதைப்பொருள் விஷயத்தில் சம்பந்தப்படுறதை ஒப்புக்கொண்டதுக்கு வந்து நான் உண்மையிலே வரவேற்கிறேன், பாராட்டுறேன். ஏனென்றால் இதுக்கு முதல் வந்து அரசாங்கங்கள் அப்படி சொல்றது இல்லை. மாஃபியாக்கள் என்று சொன்னீங்கள். ஆனால் நான் கேட்கிறது நான் கேட்கிறது வந்து நீங்கள் நீங்கள் இந்த இராணுவத்தை நீங்கள் இராணுவத்தை வந்து பொறுப்பு கூற வைக்காமல் இருக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் இந்த மாஃபியாக்களை வந்து இல்லாமல் பண்ண போறது இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் வந்து வடக்குல வந்து ஒரு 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 பிரஜைக்கு வந்து ஒரு பிரஜைக்கு சரிதானே, ரெண்டு பிரஜைக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய் அங்கே இருக்கு.
Honorable, Honorable Gajendra Ponnambalam, we have short of time. I think Honorable Minister has finished his allocation also. Here, Honorable Ram, Ramalingam Chandrasekhar, you have one more minute only, by the way.
அந்த என்னண்டா நான் இந்த இந்த விஷயத்தை நான் ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற இராணுவத்தின் மீதோ ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற போலீசார் மீதோ பழி சொல்ல முடியாது. ஏனென்றால் அதில் இருக்கின்ற ஒரு சிலர் ஒரு சிலருடைய செயற்பாடுகள் இருக்கின்றது. அதே நேரத்தில் ஒன்று மறந்துவிடக்கூடாது, வேறு எதுவுமே இல்லை. உங்களுடைய அரசியல் கட்சிகள், உங்களுடைய நண்பர்களுடைய அரசியல் கட்சியினுடைய பிதாக்களும் கூட இந்த மாப்பியா கும்பலுக்கு பின்னால் இருக்கின்றார். உங்களுடையதல்ல, உங்களுடைய உங்களுடைய நண்பர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கூட இருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. எது எவ்வாறான போதிலும் கூட கௌரவ சபாநாயகர் அவர்களே,
Honorable Minister, your time is up. Your time is up.
கொஞ்சம் ஒரு ஒன் ஒன் மினிட்ஸ் தாங்க, ஒரு ஒரு நிமிடம் தாங்க எங்களுக்கு. சரியா? அப்ப அதாவது விசேடமாக எனக்கு பதினாறு நிமிடங்கள் இருந்தது கௌரவ சபாநாயகர் அவர்களே.
என்னவோ தெரியல,
இல்ல, நான் பதிமூணு நிமிடம் தான் பேசியிருக்கிறேன்.
பதினாலு நிமிடம்னு போட்டிருக்குது.
பதினாறு சிக்ஸ்டீன் மினிட்ஸ் ஓகே, சரி, பரவாயில்லை.
பதினாலு, fourteen.
இருந்த போதிலும் கூட விசேடமாக நான் கடைசியாக சொல்லிக் கொள்கின்ற ஒரே ஒரு வார்த்தை தான், வேறு எதுவுமல்ல. இன்றைக்கு நாங்கள் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்றோம். அது மாத்திரமல்ல, மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். அந்த நம்பிக்கையினூடாக விசேடமாக நாட்டில் இருக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம், பேக, மலை உள்ளிட்ட அனைத்து மக்களையும் அணி திரட்டுகின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த முன்னெடுப்பை மேலும் மெருகூற்றுகின்ற விதமாக எதிர்வரும் செப்டம்பர் டிசம்பர் மாதத்திலே ஸ்ரீலங்கன் டே அல்லது இலங்கையர்க்கான தினத்தை உருவாக்கி அந்த தினத்தின் ஊடாக இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களையும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வந்து அந்நாட்டில் இருக்கின்ற தேசிய ஒற்றுமை, மதங்களுக்கிடையே நல்லிணக்கம், சமத்துவத்தை உருவாக்குகின்ற செயற்பாடையை நாங்கள் முன்னெடுக்க போகின்றோம். அந்த முன்னெடுப்பின் பொழுது நிச்சயமாக வடக்கு அல்லது யாழ்ப்பாணம் இன்றைக்கு இருக்கின்ற யாழ்ப்பாணம் அல்ல, எதிர்வரும் காலங்களில் ஒரு முன்னேறிய மலர்ச்சியை நோக்கிய இந்த மாப்பியாக்களிடமிருந்து, அரசியல் மாப்பியாக்களிடமிருந்து விடுபட்ட ஒரு யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதற்கு எங்களால் செய்ய முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இன்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதி தரப்பு சட்டத்திரணிகள் முன்வைத்த காரணிகளை ஆராய்ந்ததன் பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று காலை முன்னிலையாகிய போதே முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டிருந்தார். சுற்றுலா அமைச்சின் கீழ் உள்ள நான்கு நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட நேரடி மருத்துவ காப்புறுதிக்காக சட்டவிரோதமாக ஒரு தனியார் தரகர் நிறுவனம் நியமிக்கப்பட்டதன் மூலம் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்திற்கு நாற்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி எட்டு தசம் ஏழு இரண்டு நட்டத்தை ஏற்படுத்தியதாக முன்னாள் அமைச்சருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தம்புள்ள பிரதேச சபையின் எதிர்க்கட்சியினைச் சேர்ந்த உறுப்பினர்கள் இன்று நடைபெற்ற அமர்வுக்கு உள்நாட்டு பெரிய வெங்காயங்களால் கோர்க்கப்பட்ட மாலைகளை அணிந்து கொண்டு கலந்து கொண்டனர். உள்நாட்டு பெரிய வெங்காயத்தின் விலை தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அவர்கள் இவ்வாறு வெங்காயத்திலான மாலை அணிந்து சென்றுள்ளனர். அத்துடன் அவர்கள் விவசாயியின் மகன் அரசனானான், விவசாயி பாழானான் என கோஷமிட்டவாறு சபைக்குள் நுழைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த எதிர்ப்பு நடவடிக்கைக்கு பின்னர் பிரதேச சபை அமர்வு ஆரம்பிக்கப்பட்டது. அதன்போதும் பெரிய வெங்காயத்திற்கு விலையின்மை மற்றும் அழிந்து போன வெங்காயத்திற்கு நட்டஈடு கோரிய நிலையில் விவாதங்கள் நடைபெற்றதுடன் சபையில் பதற்றமான நிலைமை ஏற்பட்டது. புதிய அரசியல் கட்சி உருவாக்கப்பட்டு அதனை அடிமட்டத்திலிருந்து கட்டியெழுப்பியுள்ளதாகவும் கட்சியின் தலைமை செயலகத்தை பல சவால்களுக்கு மத்தியில் மிக விரைவில் மட்டக்களப்பில் திறக்க உள்ளதாக அதன் கட்சியின் ஸ்தாபகரான ஜெயா சரவணா தெரிவித்துள்ளார். குறித்த கட்சியின் ஸ்தாபகரால் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள செய்தி குறிப்பிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான் ஒரு கட்சியை உருவாக்கி வருவதாகவும் அக்கட்சியின் தலைமை செயலகம் மிக விரைவில் மட்டக்களப்பு மண்ணில் திறக்கப்பட இருப்பதாகவும் அச்செய்தியை என்னிடம் கேட்டு உறுதிப்படுத்தி சென்ற வாரம் ஊடகங்களிலும் ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. இந்த விடயத்தில் பல நாடுகளிலிருந்தும் பல ஆர்வலர்கள், நலன் விரும்பிகள், நண்பர்கள் எல்லோரிடமிருந்தும் அழைப்புகள் வந்த வண்ணம் உள்ளன. தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சியிலிருந்து விலகிவிட்டீர்களா, என்ன நடந்தது என கேட்டிருந்தார்கள். சென்ற வருடம் ஆகஸ்ட் மாதம் அக்கட்சியிலிருந்தும் உபதலைவர் பதவியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் உத்தியபூர்வமாக விலகிக் கொண்டேன். அத்துடன் அக்கட்சியின் இளைஞர் அணியானது எனது கட்டுப்பாட்டிலிருந்த அம்மான் படையணியானது நிரந்தரமாக கலைக்கப்பட்டுவிட்டது. இன்று எனது ஒரு வருடத்திற்கு மேலாக எனதும் என் அருமை தம்பிகளிதும் உழைப்பினாலும் எமது புதிய கட்சியை அடிமட்டத்திலிருந்து கட்டியெழுப்பியுள்ளோம். இக்கட்சியானது விரைவில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை கூறிக்கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எமது கட்சியானது என்ன நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது, எமது பயணம் எதை நோக்கியதாக இருக்கும் என்பதற்கான விடைகள் எமது கட்சியின் ஆரம்ப விழாவில் தெரியப்படுத்தப்படும் என்பதனை உறுதிபட தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். நவம்பர் மாதத்திற்கான அஸ்வஸ்ம கொடுப்பனவு நாளைய தினம் பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதன்படி பதினான்கு லட்சத்து பதினையாயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு குடும்பங்களுக்கான கொடுப்பனவு நாளை அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. இதற்காக பதினொன்று தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. கெஹல்பத்ர பத்மே வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒரு முன்னணி நடிகை ஒருவர் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்படுவார் என தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கெஹல்பத்ர பத்மே குற்றப்புலனாய்வு துறையினரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதன்படி நாட்டின் பிரபல நடிகை ஒருவரிடமிருந்து ஒரு திரைப்படத்தை தயாரித்து அதில் முக்கிய வேடத்தில் நடிக்க அழைப்பு வந்ததாக அவர் கூறியுள்ளார். மேலும் குறித்த நடிகையும் கெஹல்பத்ர பத்மேவும் துபாயில் ஒரு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் சந்தித்த நிலையில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதாக பத்மே குறிப்பிட்டுள்ளார். அதன்போது பத்மே தன்னை துபாயைச் சேர்ந்த பில்லியனர் தொழிலதிபர் என்று குறித்த நடிகைக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டதாகவும் அவரது போலி உருவப்படத்தால் ஏமாற்றப்பட்ட இந்த படத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கலாம் என்றும் புலனாய்வாளர்கள் சந்தேகிக்கின்றனர். இந்த நிலையில் விசாரணையில் நடத்தப்பட்ட நடிகை துபாய்க்கு அடிக்கடி பயணிப்பவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. கெஹல்பத்ர பத்மேவிடம் கண்டெடுக்கப்பட்ட கையடக்க தொலைபேசியில் உள்ள தரவுகளை ஆய்வு செய்ததில் அவருடன் தொடர்பில் இருந்ததாக சந்தேகிக்கப்படும் பல மாடல்கள் மற்றும் நடிகைகளிடம் சிஐடி இதுவரை விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. அவர்களில் நான்கு பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் அவர்கள் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு துபாயில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பத்மேவை அடையாளம் கண்டுகொண்டதாக கூறியுள்ளனர். மற்ற ரசிகர்களைப் போலவே அவர் தங்களுடன் புகைப்படம் எடுத்ததாகவும் தங்களுக்குள் வேறு எந்த உறவும் இல்லை என்றும் குறித்த நடிகைகள் புலனாய்வாளர்களிடம் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் கெஹல்பத்ர பத்மேவை திரைப்படங்களை தயாரிக்கவும் நடிக்கவும் அழைத்ததாக கூறப்படும் முன்னணி நடிகையிடம் இதுவரை விசாரணை நடத்தப்படவில்லை என கூறப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய அடுத்த சில நாட்களில் குற்றப்புலனாய்வு துறைக்கு அவர் வரவழைக்கப்படுவார் என்று மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தனது பெயருக்கும் கௌரவத்திற்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் கருத்து தெரிவித்த நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் என்பவருக்கு எதிராக சட்டத்தரணி ஊடாக கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் என்பவருக்கு எதிராக சட்டத்தரணி ஊடாக கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளேன். அவரிடமிருந்து ஐந்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கோரியுள்ளேன். எனது அரசியல் நடவடிக்கையை அதாள பாதாளத்திற்குள் கொண்டு செல்கின்ற ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற வகையில் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை கூறியிருக்கிறார். அவரது கருத்துக்கள் எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் நடராஜ பெஞ்சமின் கனகரத்னம் இதற்கு ஆதாரத்துடன் பதில் கூற வேண்டும். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தை நாட உள்ளேன். அவரது குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தில் நிரூபிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையில் என் மீது அவர் சுமத்திய குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும். மேலும் இதுவரை இலங்கையில் உள்ள நீதிமன்றங்கள் அல்லது போலீஸ் நிலையங்களில் எனக்கு எதிராக எந்த முறைப்பாடுகளும் அல்லது விசாரணைகளும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே நடராஜ பெஞ்சமின் கனகரத்னம் நீதிமன்றத்தில் தகுந்த ஆதாரங்களை நிரூபிக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் மன உளைச்சலையும் கௌரவத்திற்கு களங்கத்தையும் ஏற்படுத்தியமைக்காக ஐந்து கோடி ரூபாய் நஷ்ட ஈட்டை அவர் வழங்க வேண்டும் என கூறியுள்ளார். ஆவா குழு தலைவன் உட்பட இருவர் நேற்றைய தினம் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் ஆவா குழு தலைவன் இரண்டு கிராம் நானூறு மில்லிகிராம் ஹெரோயினுடன் அவரது சகா ஒருவர் கைக்குண்டு மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இருவரும் வெவ்வேறு இடங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.